இன்றைய மன்னா. மனிதனின் சார்பாக தேவனிடம் செல்லுதல். வேத வசனங்கள். யோவான் 6:37. பிதா எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடம் வரும், என்னிடம் வருகிறவனை நான் வெளியே தள்ளவே மாட்டேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 2:47. இரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் ஒன்றாகச் சேர்த்தார். ஊழியத்தின் வார்த்தைகள். மனிதர்களை கிறிஸ்துவிடம் வழிநடத்துவதில் ஒரு அடித்தளமான வேலை உள்ளது. ஒருவர் மனிதனுக்கு முன்பாக வாயைத் திறப்பதற்கு முன், அவர் முதலில் தேவனுக்கு முன்பாக வாயைத் திறக்க வேண்டும். நாம் முதலில் தேவனிடம் கேட்க வேண்டும், பின்னர் மனிதர்களிடம் பேச வேண்டும். நாம் எப்போதும் மனிதனிடம் அல்ல, முதலில் தேவனிடம் பேச வேண்டும். சில சகோதர சகோதரிகள் மனிதர்களை கிறிஸ்துவிடம் வழிநடத்த மிகவும் வைராக்கியமாக இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் அவர்களுக்காக ஜெபிப்பதில்லை. ஒரு மனிதனுக்கு மக்கள் மீது மிகுந்த ஆர்வம் இருக்கலாம், ஆனால் கர்த்தருக்கு முன்பாக ஜெபிக்க அவருக்கு எந்த பாரமும் இல்லையென்றால், ஆத்துமாக்களை இரட்சிக்கும் அவரது வேலை பயனற்றதாக இருக்கும். மனிதர்களுக்கு சாட்சி கொடுப்பதற்கு முன் ஒரு நபர் கர்த்தருக்கு முன்பாக ஒரு பாரத்தை கொண்டிருக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், மக்களுக்காக தேவனிடம் கேட்பது, கர்த்தராகிய இயேசுவுக்கு மனிதர்களை கொடுக்கவும் அவர்களை சபையில் சேர்த்துக்கொள்ளும்படி கேட்பதுமாகும். மனிதர்கள் இரட்சிக்கப்படுவதற்கு நாம் கர்த்தரிடம் கேட்டு அவரிடம் மன்றாட வேண்டும். மனிதனின் இருதயத்துடன் இடைப்படுவது மிகவும் கடினம். நம் இருதயத்தை கர்த்தரிடம் திருப்புவது எளிதல்ல. நாம் முதலில் தேவனிடம் சென்று இந்த மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். பின்னர் நாம் அவர்களிடம் நீண்ட நேரம் பேசலாம். இந்த மக்களை ஒவ்வொருவராக கர்த்தரிடம் சமர்ப்பித்து, கிறிஸ்துவிடம் திறம்பட வழிநடத்துவதற்கு முன்பு அவர்களுக்காக ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும். ஆமென்.